அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டுடே நான் பார்க்க போகிற டெஸ்ட், அதாவது சிக்ஸ்த்து புக்கிலேருந்து டென்த்து புக் வரைக்கும் இருக்கக்கூடிய அடைமொழி பெயர்கள். ஸோ ஒரு நோட் எடுத்து தனியாக எழுதி வச்சுக்கோங்க. சிக்ஸ்த்து புக்கிலேருந்து வரிசையாக வந்து கேட்டிருக்கோம், சரிங்களா? இப்போது இன்றைக்கி பார்க்க போகிற டெஸ்ட் பார்த்தீங்கன்னா எயித்து புக்கில் எம்ஜிஆர் எம்ஜிஆர் இருக்கா இல்லைங்களா, அந்த எம்ஜிஆர் வரைக்கும் வந்து டெஸ்ட் வந்து முடிச்சிருக்கோம். நோட் எடுத்து வச்சுக்கோங்க. சிக்ஸ்த்து புக்கில் வரிசையாக அடைமொழி பெயர்கள் வந்து கேட்டுகிட்டே வருவோம். ஸோ அதற்கான நீங்கள் இந்த டெஸ்ட்டில் வந்து எத்தனை கொஷின் வந்து சரியாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது டெஸ்ட்டை பார்த்துடலாம். அதாவது சிக்ஸ்த்து புக்கிலேருந்து எம்ஜிஆர் இருக்கார் இல்லைங்களா, எயித்து புக்கில் பாருங்க இருக்கும். எம்ஜிஆர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அடைமொழி பெயர்கள் எல்லாம் தனியாக வந்து தொகுத்து எடுத்திருக்கோம். ஸோ அது ஒரு டெஸ்ட்டாக பார்த்துடலாம். நீங்கள் தேவைப்பட்டால் ஒரு நோட் எடுத்து அதை எழுதிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பாவலரேறு என்னும் அடைமொழி பெயரால் சிறப்பிக்கப்படுபவர் யார்? பாவலரேறு என்னும் அடைமொழி பெயரால் சிறப்பிக்கப்படுபவர். ஆன்சர் பெருஞ்சித்திரனா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாவேந்தர் புரட்சி கவி என்று அழைக்கப்படுபவர். பாவேந்தர் புரட்சி கவி என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்பட்டவர். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்பட்டவர். Answer Salim Ali. Next question, மக்கள் கவிஞர் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுபவர். மக்கள் கவிஞர் என்னும் அடைமொழியால் அழைக்கப்படுபவர். நிறைய டைம் கேட்டிருக்காங்க. Answer Pattukkottai Kalyana Sundaram. Next question, இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். Answer Sirkazhi Sira Aranganathan. Next question, திராவிட நாட்டின் வானம்பாடி கவியரசு என்று அழைக்கப்பட்டவர். Answer Mudiyarasan. Next question, கவி ஞாயிறு என்னும் அடைமொழி பெயரால் அழைக்கப்படுபவர். கவி ஞாயிறு. Answer Thara Bharathi. Next question, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பகுத்தறிவு கவிராயர் என்று அடைமொழியிட்டு அழைக்கப்பட்டவர். பகுத்தறிவு கவிராயர். ஸோ நிறைய டைம் தெருவில் கேட்டிருக்காங்க. ஆன்சர் உடுமலை நாராயண கவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமை கவிஞர் யார்? உவமை கவிஞர் யார்? ஆன்சர் சுரதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர். Answer Jadav Payeng. Next question, Pasumpon Muthuramalinga Thevar யாரால் சுத்த தியாகி என்று பாராட்டப்பட்டார்? ஆன்சர் தந்தை பெரியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று அழைத்தவர் யார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லி அழைச்சது யார்? ஆன்சர் திருவி கல்யாண சுந்தரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வங்கச்சிங்கம் என்று அழைக்கப்படுபவர். வங்கச்சிங்கம் என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னாட்டு சிங்கம் என்று அழைக்கப்படுபவர். தென்னாட்டு சிங்கம்.
Answer Pasumpon Muthuramalinga Thevar. Next question, சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் ராபி சேதுபிள்ளை. ஸோ அதில் ரெண்டு கொஸ்டின் இருக்குது. சொல்லின் செல்வர்னா ராபி சேதுபிள்ளை. இவருடைய எந்த நூல் பார்த்தீங்கன்னா தமிழில் முதன் முதல்ல சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஆன்சர் தமிழ் இன்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று அழைக்கப்படுபவர். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது யாரு? ஆன்சர் ஜூல்ஸ் வெர்ன், பிரான்ஸ் நாட்டை வந்து சேர்ந்தவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளார் என்று அடைமொழியிட்டு அழைக்கப்பட்டவர் யார்? திருக்குறளார் என்று அடைமொழியிட்டு அழைக்கப்பட்டவர். Answer V Munusamy. Next question, கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர். ஆன்சர் சுப்ரா பாரதி மணியன். ஸோ ஒரு சில கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கேப்பில் வந்து ஆட் பண்ணியிருப்போம், ரொம்ப முக்கியமானது கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகளை எழுதியவர். வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகளை எழுதியவர். Answer Thenarasan. Next question, பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரமாக இருந்தது எது? பாண்டியர்களோட இரண்டாவது தலைநகரம். Answer Tirunelveli. Next question, கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர், ரசிகமணி என்னும் அடைமொழி பெயர்களால் அழைக்கப்பட்டவர். Answer T K Chidambaranathar. Next question, கண்ணியமிகு என்னும் அடைமொழியால் அழைக்கப்பட்டது யார்? கண்ணியமிகு என்னும் அடைந்த அழைக்கப்பட்டவர் யார்? ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சு. ஆன்சர் காயிதே மில்லத். ஸோ இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முகமது இஸ்மாயில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன் என்று பாரதியாரை போற்றியவர் யாரு? Answer Bharathidasan. Next question, செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் இரா இளங்குமரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், கவிஞரேறு, பாவலர் மணி என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் வாணிதாசன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிமணி என்று அழைக்கப்பட்டவர். கவிமணி என்று அழைக்கப்பட்டவர். ஆன்சர் தேசிக விநாயகம் பிள்ளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் தென்றல் என்று அழைக்கப்பட்டவர் யாரு? தமிழ் தென்றல். ஆன்சர் திருவி கல்யாண சுந்தரம், திருவிக்கா. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்பியாரூரார் தம்பிரான் தோழர் என்னும் அடைமொழி பெயரால் சிறப்பிக்கப்படுபவர். நம்பியாரூரார் தம்பிரான் தோழர். Answer Sundarar. Next question, last one, புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், மக்கள் திலகம், பொன்மனச் செம்மல் என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் யார்? Answer M G R.
So friends, thanks for வாட்சிங். ஸோ அடைமொழி முக்கியமாக வந்து நோட் எடுத்து மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. சிக்ஸ்த்து புக்கிலேருந்து டென்த்து புக் வரைக்கும் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நாளைக்கு வந்து டென்த்து புக் வரைக்கும் முடிச்சிடலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சயின்ஸு. சயின்ஸுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், சரிங்களா? ஏன் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எல்லா டாப்பிக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? சயின்ஸ்லேயும் கேட்பாங்க, சோசியல் சயின்ஸும் நீங்கள் தெளிவாக குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் படிச்சாகணும். அப்போ தான் வந்து நம்ம ரேங்கில் வந்து முன்னாடி வந்து வர முடியும், சரிங்களா? ஸோ thanks for வாட்சிங். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எத்தனை கொஷின் வந்து சரி ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.